அனைவருக்கும் வணக்கம். நான் கீர்த்தனா ராஜமாணிக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள், கஷ்டங்கள், வேதனைகள், தோஷங்கள், புதன் கிரக தோஷம், புத்திர தோஷம், அப்போ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பித்ருக்கள் சாபம், இதெல்லாம் நீங்குவதற்கு நம்ம புரட்டாசி மாதத்தில் மேற்கொள்ள வேண்டிய வழிபாட்டு முறைகளில் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினந்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன். அது உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஆண்டுதோறும் வரக்கூடிய புரட்டாசி மாதம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுவும் இந்த ஆண்டு நம்மளுக்கு ஏகாதசி விரதத்தோடு சேர்ந்து வந்திருக்கிறது. பெருமாளுக்கு உரிய ஏகாதசி விரதத்தோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய புரட்டாசி மாதத்தில் மேற்கொள்ள வேண்டிய வழிபாட்டு முறைகள் என்னென்ன, அன்றைக்கு வாங்க வேண்டிய பொருட்கள் என்ன அப்படிங்கிற முழு தகவலை நம்ம பார்க்க போகிறோம். மார்கழி மாதம் எப்படி விசேஷமானதோ அதே மாதிரி தாங்க இந்த புரட்டாசி மாதமும் சிறப்பு வாய்ந்த மாதமாக கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் தான் நம்மளுடைய பித்ருக்கள் மோட்சம் அடைவதற்கான மாதம். அதனால தான் இதை வந்து புண்ணிய மாதமாக திகழ்கிறது. பெருமாளின் அருளால் அனைத்து விதமான துன்பங்களும் நீங்குவதற்கான மாதம் புரட்டாசி மாதத்தில் சூரிய பகவான் கன்னி ராசியில் சஞ்சரிக்கிறாரு. அதனால் இந்த மாதத்தை பார்த்தீங்கன்னா கன்னி மாதம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சனிக்கிழமையில், அதாவது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அனைத்து சனிக்கிழமைகளையும் பெருமாளை வழிபட்டால் அனைத்து விதமான தோஷங்களும் விலகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். நம்ம வாழ்க்கையில் அனைத்து கஷ்டங்களும் நீங்கும், வளமான வாழ்க்கை நமக்கு அமையும் அப்படிங்கிறது சொல்லக்கூடியது. இப்போது பொதுவாகவே புரட்டாசி என்பது புதனுக்குரிய மாதமாகும். அதுவும் புதனுக்குரிய அதிதேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு. அதனால தான் பெருமாளுக்கு உரிய மாதம் புரட்டாசி மாதம். புதனுக்குரிய கடவுளும் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருமாளுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த ஆண்டு புதன்கிழமை பிறந்திருப்பதால் பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதுபோல் புதன்கிழமையில் துவங்கி இருப்பதால் இந்த ஆண்டு அதிக பலன்களும் அதி விசேஷமான ஆண்டாக இந்த புரட்டாசி திகழப்போகுதுங்க. இந்த ஆண்டு புதன்கிழமையில் புரட்டாசி பிறந்திருப்பதால் மிகவும் விசேஷமானது. புதனுக்குரிய நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறம். அதனால் பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய வழிபாட்டு பொருட்கள் வாங்குவது மிகவும் புண்ணியங்களை நம்மளுக்கு அள்ளி கொடுப்பதாக ஒரு ஐதீகம் இருக்குது. நம்ம என்னென்ன வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு, பச்சை கற்பூரம், பச்சை இலை, பெருமாளுக்கு உகந்த இலையாக கருதப்படுவது துளசி இலை, துளசி இலை வாங்குவது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம், லக்ஷ்மி அம்சமாக கருதப்படும் வெத்தலை, கல்லுப்பு, மஞ்சள், மஞ்சளால் செய்யப்பட்ட விரலி மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், குண்டு மஞ்சள், சந்தனத்தால் செஞ்சக்கூடிய மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய சந்தன மஞ்சள் இவ்வாறு இந்த பொருட்களை நாம் வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யலாம். பெருமாளுக்கு தளிகை போட்டு, அதாவது படையலிட்டு நம்ம வழிபாடு செய்யலாம். புளி சாதம், லெமன் தேங்காய் சாப்பாடு, இந்த மாதிரி 5 வகையான சாம்பார் சாதம், பொரியல், அப்பளம், வடை, பாயாசம் இந்த மாதிரி தளிகை போட்டு நம்ம வழிபாடு மேற்கொள்ளலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னா, இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா புதன்கிழமையில் வந்திருக்குது இல்லையா, அதனால் புதன் காரகன் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா கல்விக்காரகன். நம்மளுக்கு கல்வியில் வந்து நம்ம குடும்பத்தில் யாராச்சும் கல்வியில் மிகவும் குன்றிய நிலைமையில் இருக்காங்க, படிப்பு வரமாட்டேங்குது, படிக்கிறாங்க ஆனால் மறந்துடுறாங்க, தேர்வு சமயத்தில் மறந்துடுறாங்க அப்படின்னு சொல்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு கைப்பிடி பச்சை பயிரை வந்து நீங்கள் இந்த நாள், அதாவது புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்து முளையிட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு வெள்ளை துணியில் முளையிட்டு ஒரு 2 நாள் முளை கட்டி அதுக்கப்புறம் வியாழன் விட்டு வெள்ளிக்கிழமை, அதாவது 3வது நாள் நீங்கள் வந்து ஓடும் நீரில் வந்து நீங்கள் அதைய விட்டுறலாம். அந்த மாதிரி விடும் பொழுது நம்மளுக்கு புத்தி கூர்மை அடைவதற்கான ஒரு பலன் நம்மளுக்கு கிடைக்கும். இல்லைன்னா வெந்தயத்தையும் அது போலவே புதன்கிழமை நீங்கள் ஊற வச்சு முளை கட்டிக்கோங்க. வியாழன் விட்டு வெள்ளிக்கிழமை 3வது நாள் நீங்கள் ஓடும் நீரில் வந்து நீங்கள் அதையே விட்டுறலாம். அப்படி நம்ம செய்யும்போது நம்ம வாழ்க்கையில் தடைப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக நம்மளுக்கு நடந்து முடியும். அது போலவே நமக்கு பசுமாட்டிற்கு அன்னைக்கு நீங்கள் தானமாக பச்சரிசியும் வெல்லத்தையும் கலந்து நீங்கள் தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா பித்ருக்கள் சாபம் நீங்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக கருதப்படுது. பூஜையில் நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய பெருமாளின் மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் கோவிந்தா முகுந்தா போற்றி, ஓம் கோவிந்தா முகுந்தா போற்றி அப்படிங்கிற மந்திரம் சொல்லலாம். இல்லைன்னா மகாவிஷ்ணுவின் பரஸ்பர நாமத்தை நீங்கள் பாராயணம் செய்யலாம். அப்படி சொல்ல முடியாதவங்க நீங்கள் ஓம் நமோ நாராயணா போற்றி, ஓம் நமோ நாராயணா போற்றி இந்த மந்திரத்தை நீங்கள் 21 முறை அல்லது 7 முறை அல்லது 108 முறை நீங்கள் உங்களால் எவ்வளோ முறை சொல்ல முடியுதோ அவ்வளவு முறை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இப்படி வழிபாட்டு செஞ்சு கொண்டே வந்தீங்கன்னா தீராத கஷ்டங்களும் தீரும், தடைப்பட்டு கொண்டிருக்கிற அனைத்து தடைகளும் விளங்கும். ஓம் நமோ நாராயணா போற்றி.